செந்தமிழன் சீமான், இந்த எளவெடுத்த நிகழ்வுக்கு என் அபிஷியல் பங்கு எண்பத்தி ஆறாயிரம் ஒன்பது அல்லக்கைகள் குடித்து தின்ற சோத்து பில். ஆதாரம் வேணும்னா சொல்லு தரேன். அடுத்த நாள் தான் கஸ்தூரி ஆர் ஹெச் ஆர் ஹோட்டலுக்கு வந்தாள். வீடியோ ஆதாரம் வேணும்னா சொல்லு. இது இங்க ஒரு சின்ன இடைமறிப்பு. அவன் வேணாம்னு சொன்னாலும் மக்கள் பார்க்க விரும்புறாங்க, இதை போட்டு விட்டுரு. என் மண்டை உடைக்கப்பட்டது, மாவிளக்கு வைக்கப்பட்டது. எந்த நாயும் என்னை ஏன் என்று கேட்க கூட வரவில்லை. இதற்கு சாட்சி கார்ட்டூனிஸ்ட் பாலா, பாரிசாலன், நார்வேயில் வாழும் இங்கர்சால், அண்ணா டிங்கர்சால், Israel S Das, Kanyakumari Himmler, இரண்டாம் உலக போர்ல முக்கியமான பங்கு வகித்த தலைவர்கள் இதுக்கு சாட்சி, விளக்கு பிடித்தவர்கள். அதிபரே, கோவை நாம் தமிழர் கிழக்கு மாவட்ட துணை செயலாளராக இருந்திருக்கிறார். அவர் பேர் வந்து ஜோசுவா எடிசன் அவர் பேர். அவருடைய ஃபேஸ்புக் போஸ்ட் ஒன்று கண்ணில் பட்டது. செந்தமிழன் சீமான், இந்த எளவெடுத்த நிகழ்வுக்கு என் அபிஷியல் பங்கு எண்பத்தி ஆறாயிரம் ஓவா, போஸ்டர், ஃபிளெக்ஸு, பறை இசை எக்ஸெட்ரா. அவர் சொல்லக்கூடியது வந்து ஒரு திருமுருக பெருவிழா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற திருமுருக பெருவிழா. போஸ்டரை பாருங்களேன், முருகன் ஒரு பக்கம், மயில் ஒரு பக்கம், சைடுல பிரபாகரன், இங்க கும்பிட்ட மாதிரி சீமான், கீழே பேராசிரியர் கல்யாண சுந்தரம், நடுவுல மங்களகரமா ஜோசுவா எடிசன். அவர் தான் வந்து கிழக்கு மாவட்ட துணை தலைவராக இருந்திருக்கிறார். அவர் தன்னுடைய பதிவில் இது வந்து பிப்ரவரி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்திருக்கிறது திருமுருக பெருவிழா. சப்ஜெக்டுக்கு வரும். டேய் சீமான், இந்த இளவெடுத்த நிகழ்வுக்கு என்னுடைய அபிஷியல் பங்கு எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய், போஸ்டர், பிளெக்ஸ், பறை இசை உட்பட. இதுபோக நீ வந்துட்டு போன பிளைட் செலவு, தங்குன ஹோட்டல் செலவு, பாக்கியராஜன், இடும்பாவனம் கார்த்திக், துரைமுருகன் மற்றும் ஒன்பது அல்லக்கைகள் குடித்து தின்ற சோத்து பில். ஆதாரம் வேணும்னா சொல்லு தரேன். இந்த நிகழ்வுக்கு அடுத்த நாள் தான் கஸ்தூரி கோவை ஆர் ஆர்ஹெச்ஆர் ஹோட்டலுக்கு வந்தாள். வீடியோ ஆதாரம் வேணும்னா சொல்லு. இது இங்க ஒரு சின்ன இடைமறிப்பு. அவன் வேணான்னு சொன்னாலும் மக்கள் பார்க்க விரும்புறாங்க, இதை போட்டு விட்டுரு. இந்த நிகழ்ச்சி ச முடிந்து சரியாக பதிமூணாவது நாள் என் மண்டை உடைக்கப்பட்ட, சிரிக்க கூடாது. நிகழ்ச்சி முடிந்த பதிமூணாவது நாள் என் மண்டை உடைக்கப்பட்டது, மாவிளக்கு வைக்கப்பட்டது. எந்த நாயும் என்னை ஏன் என்று கேட்க கூட வரவில்லை. எந்த நாயின்னு இவர் சொல்லுவது வேற யாரும் இல்லை. யாருக்கு ரூம் போட்டாரோ, யாருக்கு சரக்கு வாங்கி ஊத்தினாரோ, எண்பத்தாறாயிரம் ரூபாய் யாருக்கு செலவு பண்ணாரோ, இவங்க யாருமே வரல அப்படிங்கிறதான் இந்த எளிய தமிழ் பிள்ளையால் சீரணிக்க முடியாத ஒரு விஷயம். இதற்கு ஆதாரம் நான் ஃபேஸ்புக்கில் ரத்தம் வடிய வடிய போட்ட லைவ். இதற்கு சாட்சி கார்ட்டூனிஸ்ட் பாலா, பாரிசாலன், நார்வேயில் வாழும் இங்கர்சால், அண்ணாட்டிங்கர்சால், தென்னாட்டிங்கர்சால் இல்ல, Israel S Das, Kanyakumari Himmler, எல்லாம் உலக தலைவர்கள் தான்.
ம்.
இரண்டாம் உலக போர்ல முக்கியமான பங்கு வகித்த தலைவர்கள்லாம் இதுக்கு சாட்சி, விளக்கு பிடித்தவர்கள். அதிபரே, என்னிடம் உள்ள எவிடன்ஸை விட உன்னுடைய ரைட் ஹேண்ட் கோவை மாவட்ட தலைவர் அப்துல் வகாப் கிட்ட நிறைய இருக்கு.
ம்.
ஏன்னா ஒரு நாள் சரக்கு ஃபுல்லா வாங்கி கொடுத்து அவங்கிட்ட இருந்த ஆட்டையை போட்டதுதான் எங்கிட்ட இருக்கு இந்த ஆதாரங்கள். இந்த ஆதாரங்களை வந்து கோவை மாவட்ட நாம் தமிழர் செயலாளர் அப்துல் வகாப்புக்கு தண்ணியை வாங்கி ஊத்தி விட்டு அவருடைய பாஸ்வேர்டு, அவருடைய கைரேகையை எடுத்து போனை ஓபன் பண்ணி ஆதாரங்களை வீடியோக்களை எல்லாம் இவரு தரவிறக்கிட்டார், ஏர்டிராப் பண்ணிட்டார்.
ம். ம். வாக்குமூலத்தை வாங்கிட்டாரு, தரவிறக்கிட்டாரு. ம்.
அப்படித்தான் இவர்கிட்ட இப்ப ஆதாரங்கள்லாம் இருக்கு.
ம்.
டேய் மாமா சீமான், இந்த மாதிரி மாமான்னு கூப்பிட்டா நமக்கு விஜயே கூப்பிடுற மாதிரி இருக்கு.
<laughs>
உன்னை எல்லாம் முதுகுல தான்டா குத்தணும், ஏன்னா நீ துரோகி, துரோகத்தை துரோகத்தால் தான் அறுக்க வேண்டும் என்றவாறு கண்ணீர் பதிவு வந்து முடியுது.
ம். அதாவது இது அடியே அமெரிக்க மாப்பிள்ளைன்னு போனியடி அப்படிங்கிற டோன்ல அவரு எழுதியிருக்காரு.
போனையடி அப்படிங்கிற மாதிரிதான். சிரிப்பதா அழுவதா அப்படின்னே தெரியல.
ம்.
அதாவது இதனையும் பாத்தீங்கன்னா இது கோர்ட்ல எல்லாம் வர்ற கருத்துக்கள்லாம் இன்னும் பிரமாதமா இருக்கு. எந்த ஒரு ப்ரெஷர் இல்லாம ஜாலியா டங்காஸ் போடுறதுக்காகவே கட்சி நடத்துறாப்புல அண்ணன்.